அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நான் வந்து சிக்கன் குழம்பு தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். நான் வந்து இது வந்து ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம் நான் வந்து நறுக்கி வச்சுருக்கேன் நீள மட்டும். அடுத்து வந்து ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி. அடுத்து வந்து ஒரு 2 துண்டு தேங்காய். அடுத்து அரை ஸ்பூன் ஜீரகம், 3 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 லவங்கம். அடுத்து ஒரு 6 பீஸ் முந்திரி, ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு. அடுத்து இது வந்து ஒரு சின்ன கொஞ்சம் மட்டும் கல்பாசி. இது வந்து தாளிக்கிறதுக்கு இது வந்து கொஞ்சமாக கல்பாசி, ஒரு சின்ன தக்காளி, ஒரு சின்ன வெங்காயம். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் வந்து நான் வந்து ஒரு 350 கிராம் எடுத்திருக்கேன். அடுத்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அடுத்து இதில் வெங்காயம், தக்காளி, பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, சீரகம், மிளகு, முந்திரி பருப்பு. இது எல்லாத்தையும் நான் வந்து வதக்கிக்கிறேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி, 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கணும். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இதில் 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அரைச்சிக்கணும். இது வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் நான் வந்து சேர்த்துக்கல. நீங்கள் வந்து பச்சை மிளகாய் வந்து ஒரு 2 இல்லை 3 சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து 1.5 இல்லை 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுத்து தேங்காய், ஒரு 2 ஸ்பூன் பொடிக்கடலை. அவ்வளோதாங்க. இதை இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சு நைஸாக அரைச்சிக்கணும். இதை இப்போ இந்த மசாலா வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன்னா, அடுத்து கொஞ்சம் பேனில் தண்ணி எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கல்பாசி போட்டுக்கிறேன். கல்பாசி போட்டு வதக்கிட்டு அதில் வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும்.
வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். அடுத்து தக்காளி சேர்த்துக்கிறேன். இது தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். இந்த மிளகாத்தூள் வந்து நல்லா அந்த எண்ணெயில் வந்து நல்லா வதங்கணும். அடுத்து மல்லி புதினா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். மல்லி புதினா ரெண்டுமே சேர்த்துக்கணும். அடுத்து இப்போ வந்து சிக்கனை வந்து நான் போட்டுடுறேன். சிக்கன் வந்து இதில் வந்து ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கணும் இதை. அடுத்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்து கிளறிட்டு இப்போ இதில் வந்து அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட் வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு 2 கப்பு தண்ணி விட்டு நல்லா இந்த சிக்கன் எல்லாம் நல்லா வேகிற மாதிரி நல்லா கொதிக்க விடணும். இதை வந்து ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். அதுக்கப்புறம் இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, குழம்பு நல்லா பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து மல்லித்தழை வந்து கடைசியாக தூவிக்கிறேன். இது வந்து புரோட்டாக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்பு வந்து. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.